Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
இயேசுவை உங்கள் வாழ்வின் மையமாக கொண்டிருங்கள். நீங்கள் கிறிஸ்துவை உங்கள் பணியின் மையமாக கொண்டிருங்கள். மேலும் தன்னையே வெறுமையாக்கும் கிறிஸ்துவின் அன்பின் முன்மாதிரியை பின்பற்றி திருஅவைக்குள் சந்திப்பு, வளர்ச்சி மற்றும் சேவையை வளர்க்க உங்களின் தனிவரங்களை பயன்படுத்துங்கள். திருத்தந்தை பதினான்காம் லியோ, தனிவரங்கள் கிறிஸ்துவை சந்திக்க வழிவகுக்கின்றன, அவை மனித மற்றும் ஆன்மீக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் வளர்க்கின்றன, மேலும் அவை திருஅவையை கட்டியெழுப்ப உதவுகின்றன. இந்த அர்த்தத்தில் நாம் அனைவரும் கிறிஸ்துவை பின்பற்ற அழைக்கப்பட்டுள்ளோம் என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜூன் ஆறு வெள்ளியன்று பொதுநிலையினர் அமைப்புகள், திருஅவை இயக்கங்கள் மற்றும் புதிய சமூகங்களின் நெறியாளர்களை திருப்பீடத்தில் சந்தித்தபோது இவ்வாறு கூறிய திருத்தந்தை, அவைகள் பெற்றுள்ள தனிவரங்களையும் அருள்வரங்களையும் அவர்களுக்கு தனது உரையில் எடுத்துக்காட்டினார். அமைப்புகள் மற்றும் தனிவரங்களின் கொடை. நீங்கள் சேர்ந்த குழுக்கள் ஒன்றுக்கொன்று வகையிலும் வரலாற்றிலும் வேறுபடுகின்றன, மேலும் அவை அனைத்தும் திருஅவைக்கு மிகவும் முக்கியமானவை என்று உரைத்த திருத்தந்தை, அவற்றில் சில பொதுவான அப்போஸ்தலிக்க தொண்டு அல்லது வழிபாட்டு திட்டத்தை மேற்கொள்வதற்காக அல்லது குறிப்பிட்ட சமூக அமைப்புகளில் கிறிஸ்தவ சாட்சியத்தை ஆதரிப்பதற்காக நிறுவப்பட்டன என்றும், இருப்பினும் மற்றவை அருங்கொடை சார்ந்ததொரு உத்வேகத்துடன் தோன்றின என்றும் அவர்களுக்கு வேறுபடுத்திக் காட்டினார். ஒரு பொதுவான நோக்கத்திற்காக ஒன்றிணைந்து செயல்படுவதற்கான விருப்பம் ஒரு அத்தியாவசிய யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறது என்றும், நாம் தனித்து வாழும் கிறிஸ்தவர்கள் அல்ல, மாறாக நாம் மக்களின் ஒரு பகுதி, இயேசு கிறிஸ்துவால் நிறுவப்பட்ட ஒரே உடல் என்றும் அவர்களுக்குச் சுட்டிக்காட்டினார் திருத்தந்தை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மனம் மற்றும் இதயத்துடன் மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வகையான அறிவுசார் அல்லது உணர்வுபூர்வமான அனுபவமாக தனிமையில் வாழப்படுவதில்லை என்று எடுத்துக்காட்டிய திருத்தந்தை, உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தம்முடைய நாமத்தில் சீடர்கள் எங்கெல்லாம் கூடுகிறார்களோ அங்கெல்லாம் அவர் இருக்கிறார் என்பதால் அது மற்றவர்களுடன் ஒரு குழுவாகவும் சமூகமாகவும் வாழ்கிறது என்றும் மொழிந்தார். இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்கத்தால், குறிப்பாக பொதுநிலையினரின் திருத்தூது பணி குறித்த அதன் ஆணையில், அவர்தம் திருத்தூது பணி பெரிதும் ஊக்குவிக்கப்பட்டது என்றும், அப்போஸ்தலிக்க இயக்கங்கள் மிகவும் முக்கியமானவை, ஏனென்றால் திருத்தூது பணியானது பெரும்பாலும் திருஅவை சமூகங்களிலோ அல்லது பல்வேறு துறைகளிலோ ஒருங்கிணைந்த நடவடிக்கைக்கு அழைப்பு விடுக்கிறது என்று அங்கே நாம் வாசிக்கிறோம் என்பதையும் அவர்களுக்கு எடுத்துக்காட்டினார் திருத்தந்தை.
உங்கள் இயக்கங்களையும் குழுமங்களையும் கிறிஸ்துவுக்கு மிகவும் நெருக்கமாக கொண்டுவர உதவிய அவற்றின் தனிவரங்களுக்காக நான் நன்றி கூறுகிறேன் என்று கூறிய திருத்தந்தை, அவை திருஅவையின் தாய்மையை கண்டறிந்துள்ளன, மேலும் விசுவாசத்திலும் சமூக வாழ்க்கையிலும் பிறரன்பு பணிகளிலும் வளரவும் நற்செய்தி அறிவிப்பு வழியாக அவ்வியக்கங்கள் பெற்றுக்கொண்ட கொடைகளை மற்றவர்களுக்கு கொண்டு செல்லவும் இந்த தனிவரங்கள் உதவுகின்றன என்றும் விவரித்தார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.